ஜெயிக்காட்டி கூட பரவாயில்ல, என் எதிர்ப்பை நான் பதிவு செய்வேன். என் எதிரிலே ஒரு அநீதி நடக்கின்ற பொழுது நான் வென்றாலும் தோற்றாலும் என்னுடைய எதிர்ப்பை நான் பதிவு செய்வேன். அந்த முயற்சியில் நான் செத்தாலும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு போராடின முதல் போராளி ஜடாயு. முதல் போராளி, ஒரு பறவை, ஐந்தறிவு பறவை. அப்ப சண்டை போட்டு அதனுடைய சிறகுகள் வெட்டப்பட்டு அப்படியே கீழே விழுந்து கிடக்கிறது. கீழே விழுந்து கிடக்கின்ற பொழுது அது என்ன நினைச்சிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ராவணனை எதிர்த்து நான் சண்டை போடுறேனே, வாழும் வரை போராடுவதில்லை ஒரு வீரன், சாகும் வரை போராடுகிறான். வாழ வேண்டும் என்பதற்காக போராடுவதில்லை, வாழ்விக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறான். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்களுடைய அச்சமற்ற தன்மை ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை பத்தி நாம யோசிக்கணும். நான் சில பேருடைய வாழ்க்கை கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்ற அச்சம் தவிர என்று பேசுகின்ற பொழுது நான் பாரதியினுடைய நிறைய நிறைய பாடல்கள் இருக்கிறது, பாரதி நிறைய பாடல்களை எடுத்து சொல்ல முடியும். விநாயகர் அகவல்ல இருந்து தொடங்கி எல்லா பாடலுமே நான் பேச முடியும். ஆனால் நான் பேச போகின்ற இந்த அடுத்த நாற்பத்தைந்து நிமிடங்கள் எனக்கு தெரியாது, மற்றவர்களால் உங்களிடம் அந்த கதைகளை கடத்த முடியுமா என்று தெரியாது. ஆனால் இறையருள், பாரதியின் கருணை எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அந்த உன்னதமான ராணுவ வீரர்களுடைய சில பேரின் கதைகளையாவது அடுத்த நாற்பத்தைந்து நிமிடங்களில் உங்களுக்கு நான் கடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். Sir Major General Ian Cardozo, தற்போது அவருடைய வயது எண்பத்தி இரண்டு. பரம்வீர் என்ற ஒரு புத்தகத்தையும் ராணுவத்திலே மிக வலிமையாக போராடி வாழ்க்கையை நம்முடைய தேசத்திற்காக அர்ப்பணித்த சில ராணுவ வீரர்களினுடைய வாழ்க்கையையும், குழந்தைங்களுக்கு நம்ம அமர்ச்சித்ரா கதா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அமர்ச்சித்ரா கதா மாதிரி பிக்டோரியல் புக்ஸா வந்து அவர் ஒரு ஏழு புத்தகங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கார். இந்த தகவல்கள் எல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், என் குழந்தைங்களுக்கு என்ன கதை சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கும் போது Ian Card Major General Ian Cardozo pictorial books நீங்க அமேசான்ல இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னாக்கா அந்த புக்ஸ் வரும். ஒரு ஏழு நல்ல கதைகளையாவது உங்கள் குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஐந்தாவது பிராயத்திலே ஆறாவது பிராயத்திலேயாவது நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால் இந்த சங்கதியை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, என்னதான் யார் இந்த அயன் கார்டோசா, எதுக்கு நான் அந்த ஆளை பத்தி தெரிஞ்சுக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலே போர் நடக்கிறது. போர் நிறைவு பெற்று திரும்பி வருகின்ற பொழுது ஒரு கன்னி வெடியிலே அயன் கார்டோசா தன்னுடைய காலை வைத்து விடுகிறார். கால் முட்டிக்கு கீழே செதறிடுது, அப்படியே கூழ் மாதிரி ஆயிடுது கால்.
இப்ப இந்திய ராணுவம் வைத்திருந்த அவ்வளவு ஃபர்ஸ்ட் எய்டு டென்ட்ஸையும் பாகிஸ்தானிய போராளிகள் வந்து சிதைத்து விட்டார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் தன்னை அட்மிட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனா முதல்ல என்னன்னா, கால்ல இருந்து கொட்டுது ரத்தம், கூழாயிடுச்சு கால் முட்டிக்கு கீழே. முதல்ல போனோன்னு என்ன பண்ணுவாங்க, ரத்தம் ஏத்துவாங்க, அப்புறம் ஆம்பியூட்டேட் பண்ணணும், இது ரெண்டும் நடக்கணும். கார்டோசா சொன்னாரு, ஹேய், பங்களாதேஷ்ல போய் ஒரு பாகிஸ்தான்காரனோட ரத்தத்தை என் உடம்புல ஏத்திக்கிட்டு ஒரு பாகிஸ்தான் மருத்துவமனை எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் வாழறதை விட சாவாண்டா இங்க ரத்தமோட சொட்டி, என் காலை வெட்டிடு அப்படின்னு தன் கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய சபார்டினேட் அதிகாரிட்ட சொல்றார். அவன் கையெடுத்து கும்பிட்டு சொல்றான், ஐயா உங்க காலை வெட்டுறதுக்கெல்லாம் எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, தயவுசெய்து நான் சொல்றதை கேளுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். முடியாது. என்னன்னா உடனே அவரை தூக்கிக்கிட்டு இந்தியாவுக்கு ஓடி வர்றதுக்கான வாய்ப்பும் அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்கு கிடையாது. ஏன்னா அப்பதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அந்த பீஸ் நடக்குது. ஜெனரல் அரோராவும் ராணுவ அதிகாரி, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரியை சேர்ந்து கையொப்பம் போடுகிறார்கள். அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்ப ரெண்டு மணி நேரம் ஆகும் கிளம்பணும்னா கூட. கார்டோசா சொல்றாரு, அதிகாரி கீழே இருக்க அதிகாரி கேட்க மாட்டேன்னுக்கிறார். கார்டோசா என்ன பண்ணிருப்பாரு நினைக்கிறீங்க? ஓ, செய்ய மாட்டியா? இடுப்புல அவர் வந்து கோர்கா ரெஜிமெண்டை சார்ந்தவர். பிரிட்டிஷ்காரன் சொன்னா, இந்திய ராணுவத்தை கோர்கா ரெஜிமெண்ட் ரெஜிமெண்ட் இருக்க வரைக்கும், சீக் ரெஜிமெண்ட் ரெஜிமெண்ட் இருக்க வரைக்கும் இந்திய ராணுவத்தை ஒருவராலும் வெற்றி கொள்ள முடியாது என்று ஆங்கிலேயன் சொல்லிவிட்டு சென்றான். அயன் கார்டோசா தன் வந்து கோர்கா ரெஜிமெண்டை சார்ந்தவர். கோர்கா ரெஜிமெண்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இடுப்புல ஒரு நம்மளுடைய அருவாள் இருக்குல்ல, குட்டியா நம்ம கதிர அருவாள் இருக்கு, அந்த மாதிரி ஒரு சின்ன இடையில இருக்க ஒரு குட்டி குக்குரின்னு பேர் அதுக்கு. அந்த குக்குரி இடுப்புல சொருகி வச்சிருப்பாங்க. அது கோர்கா ரெஜிமெண்டோடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த அருவாளை எடுத்தாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு சொல்லி அவர் காலை அவரே வெட்டினார். வெட்டி கூழா இருந்த அந்த காலை அவருடைய சபார்டினேட்டை கொடுத்து ஓடி போய் அதை புதைச்சிட்டு என்ன இந்தியா பக்கம் தூக்கிட்டு போடான்னு சொல்லி காலை வந்து துணியை போட்டு கட்டிக்கிட்டார். ரத்தம் சொட்ட சொட்ட இந்தியாவிற்கு அவர் அழைத்து வரப்பட்டார். மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அவருடைய கால் மருத்துவ ரீதியாக அகற்றப்பட்டது. இப்ப முட்டிக்கு கீழே வந்து அயன் கார்டோசாக்கு ஒரு கால் கிடையாதுங்க, ஆர்டிபிஷியல் லெக் பொறுத்துக்கிறாங்க. ஆறு மாதங்கள் மிலிட்டரி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அதுக்கப்புறம் எழுந்து மெதுவா நடை பயிலுகிறார். இதுக்காக அவருக்கு நம்ம வீரன்னு சொல்லிடலாமா? இது இல்லை அவருடைய வீரம். உங்களுக்கு தெரியும், ஒத்த கால் இல்லைனாக்கா அதுக்கப்புறம் மிலிட்டரியில வாழ்க்கை கிடையாது. இந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது அயன் கார்டோசாவுக்கு only twenty seven twenty eight years தான் அவருக்கு அப்போ.
அவர் ஒன்னும் செய்யல. கால் ஆர்டிபிஷியல் லெக் வச்சு நடக்க பழக சரியானதுக்கு அப்புறம் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மேரத்தான் ஓடுவதற்கு தன்னை தயார் செய்து கொள்ளுகிறார். ஆறாயிரம் அடி மலையை ஒற்றை கால் ஆர்டிபிஷியல் லெக்க வச்சுக்கிட்டு ஒரு ராணுவ வீரன் எந்த வேகத்தோடு ஓடி ஏறுவானோ அதே வேகத்தோடு ஓடி ஏறுவதற்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிறார். இந்த ரெண்டையும் செஞ்சு முடிச்சுட்டு நேரா அவருடைய உயர் அதிகாரிகிட்ட போய், சார் நான் ராணுவத்தில் மீண்டும் சேர விரும்புகிறேன்றார். பைத்தியம் ஐயா உனக்கு, ஒத்த கால் இல்லாதவன ராணுவத்துல எங்க சேர்ப்பாங்க? ஹேண்டிகேப்ட வந்து ராணுவத்துல சேர்க்க முடியாதுன்றது உனக்கு தெரியாதா? மேஜர் ஜெனரல் சொன்னார், ஒற்றை கால் இல்லாத ஹேண்டிகேப்ட தான் சார் சேர்க்க முடியாது. உங்களுடைய பெட்டாலியன்ல இருக்க யார் கூட வேணாலும் என்ன ஓட விடுங்க, நான் செகண்ட் வந்தேன்னா என்ன சேர்க்காதீங்க, நான் எல்லாரையும் காட்டிலும் வேகமாக ஓடுவேன், எல்லோருக்கும் முன்னாடியும் மலையேறி காட்டுவேன். செய்து காட்டி மீண்டும் ராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூலை மாத்தி அவரு உள்ள மறுபடியும் ஆர்மியில சேர்றார். சேர்ந்து மேஜர் ஜெனரல் என்ற அந்த அளவிற்கு உயர் பதவிக்கு வந்து இப்ப வரைக்குங்க, நான் சொல்றது இன்னி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் கார்கில்ல இருக்கக்கூடிய இன்றைய ராணுவ அதிக ராணுவ வீரர்களுக்கு அவர் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுக்கு உனக்கெல்லாம் ஒரு கண்ணி வெடியா? ஃபர்ஸ்ட் போருக்கு போனோம்னாலே செத்து போயிருவோம். திருப்பி வரும்போது கண்ணி வெடியில கால் வச்சிட்டோம்னா அங்கேயே சித்திரவதை ஆயிடுவோம். குக்கரி எடுத்து காலை வெட்டுறதா, கத்திரிக்காவே வெட்ட மாட்டோம் நம்ம. சொந்த காலை வெட்டிக்கிட்டு ஒருத்தன் திருப்பி போய் நின்னு ஜெய்ஹிந்தன்னு நிக்கிறான் அப்படின்னாக்க சார் அதுக்கு பேர் அச்சம் தவிர, அந்த வீரனுக்கு பேர் அச்சம் தவிர. கார்கில் போர்ல கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி எட்டு இந்திய ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள். நான் இதெல்லாம் ஏன் பேசுறேன்னா, இன்னைக்கு நமக்கு அஞ்சாம் தேதி, இன்னும் ஒன்பது நாட்களில் நாம் நடந்து நினைத்துக் கொள்ள வேண்டும். பதினாலு என்ன நாள்? வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி என்னுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்காதீங்க. பதினாலு பிப்ரவரி என்று சொன்னால் அது வருத்தத்திற்குரிய புல்வாமா அட்டாக்க நாம நினைவு கொள்ளக்கூடிய நாள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லுங்கள், வேலண்டைன்ஸ் டேன்னு கேக்கு வெட்டி நீ கொண்டாடி சாப்பிடுற போதுரா உனக்கு அந்த கேக்குல ஒரு ராணுவ வீரனுடைய ரத்த நெடி அடிக்க வேண்டும், ரத்த நெடி அடிக்க வேண்டும் நீ இந்தியனாக இருந்தால். ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் வந்து நம்முடைய கார்கில் போரிலே இறந்து போகிறார்கள். இந்த ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேர்ல ரொம்ப சில பேருடைய கதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க. விஜயந்த் தாப்பர் என்ற பையன், பத்தொன்பது வயது பையன் ராணுவத்திலே சேர்கிறான். அவன் என்னன்னா பதினாறு பதினேழு வயசுல இருந்து ராணுவத்தில் சேர வேண்டும் சேர வேண்டும் சேர வேண்டும் என்று தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே அவன் he clears all the tests, எல்லா தகுதிகளையும் எல்லா பரீட்சைகளையும் முதல் முறையிலேயே அவன் முதல் முயற்சியிலேயே அவன் வெற்றி கொண்டு ராணுவத்திலே சேர்கிறான். சேர்ந்த சில மாதங்களுக்குள்ளே கார்கில் போர் வருகிறது.
கார்கில் போருக்கு போனோம். கார்கில் போன போருக்கு போன வீரர்கள் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் இறந்து போனார்கள். ஆனா போன ஒவ்வொரு வீரனும் என்ன நினைப்போட தெரியுங்களா? போனா நான் போனா வரலாம், வராம இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா போவேன், சண்டை போடுவேன், வாழ்ந்தாலும் இந்தியாக்காக வாழ்வேன், செத்தாலும் இந்தியாக்காக வாழ்வேன், சாவேன்னு முடிவோட போனான். விஜயந்த் தாப்பர் என்ற அந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் ஒரு கடிதம் எழுதுகிறான். கடிதம் எழுதுனா உங்களுக்கு எப்படி தெரியல, கீழே ஒரு கேம்ப் ஆபீஸ் இருக்கும், அந்த ஆபீஸ்ல அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. என்ன கடிதமா இருந்தாலும் கேம்ப் ஆபீஸ்ல ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டு தான் சொந்த சொந்தமான ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே அதை அனுப்புவாங்க. விஜயந்தோடைய வீட்டுக்கு அந்த கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை அவர் அப்பா பிரிக்கிறார். அப்பா அவர் பேர் கர்னல் தாப்பர். அதாவது வழி வழியாக அவர்கள் ராணுவத்தில் இருக்கிறவர்கள். நாம யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப சந்தோஷமா நாங்க இங்க நம்ம இங்க இருக்கிறோம், ரொம்ப ஜாலியா நம்ம வந்து சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம். சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் நயன்தாராவோட இன்டர்வியூ வந்தா நல்லா இருக்கும் நம்ம ஆசைப்படுகிறோம். சிவகார்த்திகேயன் வந்து நாலு வார்த்தை பேசினா சந்தோஷப்படுகிறோம். நாம யாராவது என்னைக்காவது ஒரு ராணுவ அதிகாரி வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்ன நடக்குது அங்கன்னு சொன்னா நமக்கு நல்லா இருக்கும், நம்மளை என்ரிச் பண்ணிக்கலாம் அங்க நடக்கிறத பத்தி யாரும் நினைச்சது கிடையாது. அவர்களும் இது எதற்கும் ஆசைப்பட்டது கிடையாது. கொண்டாடினா கொண்டாடுங்க, கொண்டாடி போங்க, எங்க கடமையை நாங்கள் செய்வோம் என்று ஒரு பத ஒரு ஒரு ராணுவ அதிகாரி ராணுவத்திலே ஒரு ராணுவ வீரன் ராணுவ ராணுவத்திலே சேர்வதற்கு முன்னால் அவன் என்ன தெரியுமா எழுதி கொடுக்கிறான்? அவன் உயிர் இந்த நாட்டுக்குன்னு செக் எழுதி கொடுத்துட்டு தான் அவன் உள்ள போறான். அவன் உயிர் இந்த நாட்டுக்கு.